சண்முகா நகர் சண்முகா நகர் நலச்சங்கம் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் அவர்கள் நேரு அவர்கள் சண்முகா நகர் ஆறாவது கிராஸில் பூங்கா பூங்காவிற்காக அடிக்கல் நாட்டிவிட்டு சென்று விட்டார். அதன் பிறகு அந்த இடத்தில் அடிக்கல் நாட்டிய கல் மட்டும்தான் உள்ளது. பல முறை கோரிக்கைகள் வைத்தும் பல முறை அப்பணிகளை மேற்கொள்ள செய்ய சொல்லியும் இந்த மாநகராட்சி நிர்வாகமும் இந்த மேயர் அவர்களும் இந்த பணிகளை மேற்கொள்ளவில்லை. இதன் குறித்து பல முறை வந்து அமைச்சரிடம் முறையிட்டோம். முறையிட்டு ரெண்டு வருட காலமாக முறையிட்டு இந்த பிரச்சனை முடிய பெறாத காரணத்தினால்தான் இன்று இந்த அறவழி உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு பர்மிஷன் முதற்கொண்டு இங்கு கொடுக்கப்படவில்லை. மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று தான் இந்த உண்ணாவிரத போராட்டமும் நடை நடைபெறுகிறது. ஒரு தனிநபர் அந்த அரசு நிலத்தை அபகரிக்க துடிக்கும் தனிநபருக்கு மீது இந்த மாநகராட்சி துணை போய் கொண்டு அதை செயல்படுத்த விடாமல் இன்று வரை நட நடந்து கொண்டிருக்கிறது. அதை கண்டிக்கும் விதமாக தான் இன்று மாபெரும் அறவழி உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. இந்த உண்ணாவிரத போராட்டம் மூலியமாக அமைச்சர் அவர்களும் மாநகராட்சி நிர்வாகம் அவர்களும் உடனடியாக அவர்கள் மா அமைச்சர் அடிக்கல் நாட்டி சென்றுவிட்ட அந்த பூங்கா பணியினை உடனடியாக வேலையை ஆரம்பிக்கும்படி இந்த உண்ணாவிரத வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஒரு தனிநபருக்காண்டி ஒரு மக்கள் பயன்பாடு ரெண்டாயிரம் மக்கள் இருக்காங்க. இவங்களுடைய ஓட்டுலாம் வந்துட்டு அரசாங்கத்துக்கு தேவைப்படாதா? இங்கே உள்ள மே அமைச்சர் கவனத்துக்கு போகுதா இல்லையாங்கிற தெரியல. அதனால தான் உங்களுக்கு மாதிரி ஒரு மீடியா வாயில் மூலியமாகவும் இந்த பொதுத்தளத்துக்கு வந்து நாங்கள் போராடுறோம். இது மக் அதாவது பூங்காங்கிற ஒரு விஷயம் கிடையாது. அதாவது பூங்கா என்னங்க பூங்காங்கன்னு சொல்லிட்டு போகலாம், பூங்கா கிடையாது, மக்கள் பயன்பாட்டான இடம். இது வந்து அரசாங்கம் ஒதுக்கின இடம். இந்த இடத்த ஒரு தனிநபர் வந்து அபகரிக்க துடிக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய போராட்டம் வந்து தன்னெழுச்சியாக வந்து மக்கள் திரண்டு போராடுறாங்க. தனிநபருக்கு மாணையர் அது ஆணையரும் மேயரும் துணை போடுறாங்களாம் சந்தேகப்படுற சூழல் ஏற்படுது. ஏன்னா அடிக்கல் நாட்டி விட்டு சென்று விட்ட இடத்துல இன்ன வரைக்கும் வேலை ஆரம்பிக்கலை. அவங்க பர்சனலாக கூப்பிட்டு எங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் உங்கள் கவுன்சிலர் தான் சார் வந்துட்டு இதை வந்து தடுக்கிறார், நாங்கள் என்ன சார் மாட்டேன் நான் சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதை அஞ்சாவது கவுன்சிலர் திரு நாகராஜ் அவர்கள் மாமன்ற உறுப்பினர். கவுன்சிலர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, த நீர் அதாவது இந்த போராட்டம் பர்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் இந்த பூங்கா அதாவது நலச்சங்கத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு போஸ்டர் ஓட்டுறாரு. பூங்கா வந்துட்டு உங்களுக்கு ஆறாவது அதாவது ஆறாவது கிராஸில் இல்லைன்னு சொல்ல, பூங்கா வந்துட்டு பிரான்சிஸ் ஸ்கூல் அதாவது வேற ஒரு பகுதியை காமிச்சு அந்த நீர்த்தேக்க தொட்டி பக்கத்தில் வந்துட்டு இந்த பூங்கா அமையுதுன்னு சொல்லிட்டு வரக்கூடிய திட்டம்னு சொல்லி அதில் போஸ்டர் ஓட்டுறாரு. அதாவது அமைச்சர் வந்துட்டு இதுதான் பூங்காவுக்கு அரசு நிலன்னு சொல்லி ஒரு இடத்த வந்து காமிச்சு அடிக்கல் நாட்டிட்டு போகிறாரு. இவர் ஒரு இடத்த காமிச்சு இந்த இடத்துல பூங்கா வரப்போகுதுன்னு சொல்கிறாரு. அப்புறம் அமைச்சரை மீறி இவர் செயல்படுறாரா?
இது வந்து அமைச்சர் தொகுதி, மேற்கு தொகுதி. முத்துமாரி சமூக நல சங்க சட்ட ஆலோசகர்.
நான் திமுகவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து கலைஞர் அவர்களுக்கு பாதுகாப்பு படையில் இருந்தவன். தொண்ணூற்றி ஒன்றில் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கும்போது தொண்டரணியின் துணை அமைப்பாளராக இருந்தவன். ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து எனக்கு நான் வட்ட செயலாளராக இருந்தேன். தொண்ணூற்றி ஆறில் ஐம்பத்தி மூணாவது வார்டாக அன்னை அன்னைய டைம் இருந்தது. அன்னைக்கு வந்து நான் வட்ட செயலாளர் இருந்தேன். என்னோடய மனைவிக்கு நான் சீட்டு கேட்டப்போ இது சீட்டு கிடைக்கவில்லை என நான் வந்து என் மனைவியை சுயேட்சையாக நிறுத்தி நான் வெற்றி பெற்று திருப்பியும் திமுகவில் இணைந்து மாநகர பொருளாளராக ஆனேன், வட்ட செயலாளர் ஆனேன். நான் இன்று வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கவுன்சிலராக இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கவுன்சிலராக உள்ளேன். இப்போது வந்து நான் வந்து மாநகராட்சி அறுபத்தஞ்சு வார்டு கவுன்சிலருக்கும் நான் தலைவராக உள்ளவன். நான் அனைத்து பகுதியிலும் பாதாள சாக்கடை பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைத்து பகுதிகளிலும் தார் சாலைகள் அமைக்கப்பட்டு உள்ளன. அதே போல் அனைத்து பகுதியிலும் தெருவிளக்கு அமைக்கப்பட்டு உள்ளன. கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேர் மக்கள் உள்ளன. அந்த மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஒவ்வொரு மாமன்றத்திலும் நான் பேசிக்கொண்டு இருக்கின்றேன். அதே போல் இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா பாதாள சா இது பார்க்குக்கு வந்து அடிக்கல் நாட்டினார் அமைச்சர். அமைச்சர் இப்போ அடிக்கல் நாட்டிய போது அப்புறம் திருப்பி பணிகள் ஆரம்பிக்கும் போது பிரைவேட் இடம் என்று காந்திமதின்னு சொல்லி அவங்களுடைய பேரில் இடம் உள்ளது, இது கோர்ட்டு நிலுவையில் உள்ளது அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் வந்து அவங்களே வந்து பின்சிங் பண்ணாங்க. பின்சிங் பண்ணி நிறுத்தி வச்சுட்டாங்க இந்த நிமிஷம் வரை. இப்போ வந்து அதுக்கு பதிலாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி சண்முகா நகர் பத்தாவது கிராஸில் வாட்டர் டேங்க் அருகில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டாயிரம் சதுரடி அளவில் உள்ள அந்த இடத்த மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்துல பூங்கா அமைப்பதற்கான பணிகள் அறுபது லட்ச ரூபா முதல் தவணையாக அறுபது லட்சம் த தருகன்னு சொல்லி ஏஎஸ்லாம் ஆகி இப்போ பூஜை போடுற கண்டிஷனில் உள்ளது. என்ன மீண்டும் அவர் கமிஷனை நேரடியாக ஆய்வு செய்து அதை நேரடியாக சென்று பார்த்து இதுக்கு உடனே பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. சிஇ வந்து பார்த்தாங்க, கமிஷனர் வந்து பார்த்தாங்க, அதிகாரி பெருமக்கள் பார்த்தாங்க. இப்போ இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் வந்து பூஜை போடுவதாக உள்ளது. இதை காழ்ப்புணர்ச்சி காரணமாக இரண்டு நபர்கள் மட்டுமே இதை வந்து அதிமுகவை சேர்ந்த குமரன் அவர்களும் வேலாயுதம் அவர்களும் இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து கொண்டு நம்ம கட்சிக்கு அவப்பெயர் ஏற்ப ஏற்படுத்துவதற்காக இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார். நான் உங்களோட குறைகள் என்ன வேணும்னு நான் கேட்பேன். என் பேர் என் குற்றம் என்று சொன்னால் என் பதவியை ராஜினாமா பண்ணவும் நான் தயார் என்பதை ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். அதுக்காக மாற்றுக் கட்சிக்காக நான் பணிந்து போக மாட்டேன் என்று நான் கூறுகிறேன். ஏன்னா மாற்றுக் கட்சி இதை வைத்து நாலு பீரியடாக இவரை வீழ்த்த முடியவில்லையே என்பதற்கு அவர்கள் என் பேரை அவப்பெயரை ஏற்படுத்தி என்ன அமைச்சர்கிட்ட கொண்டு போய் விட்டுறாங்க. அமைச்சர் வந்து பொதுமக்கள் வரும்போது அவரால் பேச முடியல. அதனால் நானும் என்னால் எதுவும் சொல்ல முடியல. உண்மை என்னன்னு நிலவரம் தெரிஞ்சவொன்னே அதிகாரிகள் அந்த பார்க்கை நிறுத்திட்டாங்க. நான் வந்து ஒரு மைனாரிட்டி ஜாதி, வெள்ளாள வெள்ளாள இனத்தை சேர்ந்தவன். அதனால் என்னால் வந்து சில இதை வந்து ஃபைட் பண்ணி வாங்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.